அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவை தான் நாம் பார்க்க போகிறோம். அது என்ன பதிவு அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கணும், சிறந்த கல்வியாளராக வரணும், நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அந்த வகையில் நாம் வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்திங்கன்னா, ஸ்ரீமத் நாராயணனுடைய மறு அவதாரமான ஹயக்ரீவரை தான் நம்ம வணங்கணும். ஹயக்ரீவருடைய வ வழிபாடுனால நம்ம குழந்தைங்க நல்ல ஒரு வளர்ச்சியை பெறுவாங்க கல்வியில் அப்படின்றதுல மாற்ற முடியாத ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. அது எப்படி பண்ணணும், எதை பண்ணணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் தெளிவாக நான் சொல்கிறேன். நம்ம ஹயக்ரீவரை பற்றி கேள்விப்பட்டிருப்போம் எல்லாருமே. எல்லா பெருமாள் கோவில்களிலும் வந்து ஹயக்ரீவருக்குன்னு ஒரு சின்ன சந்நிதியாகவும் இல்லை ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோவாவது வச்சுருப்பாங்க பெருமாள் கோவில்களில். பெருமாளுடைய அவதாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்ம அவதாரம் நம்ம பார்த்துருப்போம், வராக அவதாரம் நம்ம பார்த்துருப்போம், ராம அவதாரம் பார்த்துருப்போம், கிருஷ்ண அவதாரம் பார்த்துருப்போம். இது இல்லாமல் சில அவதாரங்களும் பெருமாள் அவர்கள் எடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம hayagrivar சொல்லலாம், தன்வந்திரி பெருமாள் சொல்லலாம். இப்படி பல அவதாரங்களும் அவர் எடுத்திருக்கிறார். அப்படி அப்படி எடுக்கப்பட்ட hayagrivar எதற்கு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர் சிறந்து விளங்கக்கூடியவர் ஹயக்ரீவருடைய அருள் பெற்றிருப்பார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். hayagrivar கல்விக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அவர் நம்மளை போல பெரியவர்களுக்கும் ஞானத்தை அருளக்கூடியவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட ஹயக்ரீவரை நம்ம எந்த நாளில் வணங்கணும், எப்படி வணங்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஹயக்ரீவரை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். hayagrivar என்ன திடீர்னு மொ வந்த ஒரு கடவுளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. hayagrivar எப்படி தோன்றினார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மது வைடகர் அப்படின்ற ரெண்டு அசுரர்கள் ரெண்டு அசுரர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாம் இந்த உலகத்தில் படைப்பு தொழிலை செய்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து யோசிக்கிறாங்க. படைப்பு தொழிலை செய்கிறது யார்? பிரம்மா. சரி, பிரம்மாவை செய்ய விடாமல் நம்ம செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த எண்ணம் உதிக்குது. அந்த எண்ணம் உதிக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா எதை எதன் அடிப்படையில் வந்து அந்த படைப்பு தொழிலை செய்கிறாரு அப்படின்னு வந்து இவங்களுக்கு தோன்றுது. வேதத்தின் அடிப்படையில் தான் அவர் செய்கிறார். ஸோ அப்போ அந்த வேதத்தை நாம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நாம் வந்து படைப்பு தொழிலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த எண்ணம் வந்துடுது. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த வேதத்தை வந்து பிரம்மனிடமிருந்து பிடுங்கிக்கிட்டு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, கடலுக்கடியில் போயிடுறாங்க. பிரம்மன் உடனே என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்ரீமன் நாராயணன் மகாவிஷ்ணுவை வந்து நோக்கி தவம் இருந்து இது போல் வந்து படைப்பு தொழிலுக்கு முக்கிய ஆதாரமான அந்த வேதத்தை வந்து இவர்கள் கவர்ந்து கொண்டு போயிட்டாருங்க, அதனால் வந்து அதை நீங்கள் எப்படியாவது எனக்கு மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீமத் நாராயணனிடம் விண்ணப்பம் வைக்கிறார். ஸ்ரீமத் நாராயணன் அவர்களும் என்ன பண்ணுறார் அப்படின்னா, கடலுக்கடியில் போய் எப்படி அந்த இரண்டு அசுரர்களும் குதிரை முகத்தை கொண்டவர்களாக இருப்பார்களேயானால் நாமளும் அதே குதிரை முகத்தை கொண்டு அவர்களை எதிர்த்து போரிட்டு அந்த வேதத்தை பகிர்ந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த வேதத்தை கொண்டு வர்றதற்கான முயற்சியில் ஸ்ரீமத் நாராயணன் அவர்கள் இறங்குகிறார். குதிரை முகத்தை கொண்டு போய் தன்னை குதிரை முகமாக மாற்றிக்கொண்டு அவர்களை எதிர்த்து போரிட்டு அந்த வேதத்தை எடுத்து கொண்டு வந்து பிரம்மனிடம் சமர்ப்பிக்கிறார். இதை வைத்து மீண்டும் நீங்கள் படைப்பு தொழிலை தொடங்குங்கள் அப்படின்னு சொல்கிறார். படைப்பு தொழிலை தொடங்குங்கள் சொன்ன உடனே யாருக்கெல்லாம் சிறந்த ஞானமும் சிறந்த கல்வியும் வேண்டுமோ அவர்கள் என்னை வணங்கினால் அவர்களுக்கு நிச்சயம் நடக்கும் அப்படின்ற ஒரு அறிவுரையும் பிரம்மனிடத்தில் சொல்லிட்டு போகிறார். சரஸ்வதி தேவிக்கே வந்து ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் ஹயக்ரீவரிடம்தான் கேட்பார். அதனால் வந்து ஹயக்ரீவரை நாம் வணங்குறது கல்வியிலும் ஞானத்திலும் நமக்கு சிறந்து விளங்கக்கூடியவர் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போது ஹயக்ரீவரை எந்த நாளில் வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில் ஹயக்ரீவரை வணங்கினா நல்லது. வெள்ளிக்கிழமையில் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு hayagrivar படம் இருந்தால் hayagrivar படத்திற்கு மாலை அணிவித்து, எந்த மாலை அணிவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலை அணிவித்தால் சிறந்தது. அப்படி ஏலக்காய் மாலை இல்லையா, சாமந்தி பூ, துளசி, பெருமாளுக்கு எதெல்லாம் உகந்ததோ அதை நாம் சமர்ப்பித்தாலே போதுமானது. மல்லிகை சிறந்த விஷயம். மல்லிகை பூ இருந்ததுன்னா சிறந்த விஷயம். அதை நாம் அவருக்கு படைச்சிட்டு அவருக்கு பசும்பாலில் ஏலக்காய் பொடியை போட்டு கல்கண்டை அதில் க போட்டு நாம் சமர்ப்பித்து அதற்கு பூஜை செய்து அவருக்குண்டான பதிகமோ அல்லது அவருக்குண்டான காயத்ரி மந்திரத்தையோ நாம் சொன்னோமே ஆனால் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வீட்டில் இருக்கிற குழந்தைகள் நல்லபடியாக படிப்பார்கள் அப்படின்றது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்கும். சரி, குழந்தைங்க மட்டும்தான் படிக்கணுமா, குழந்தைங்களுக்காக மட்டும்தான் நம்ம இதை படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இப்போ நம்மளும் வந்து பெரியவங்களும் இந்த ஸ்லோகத்தையோ இல்லை இந்த hayagrivar வழிபாடையோ நம்ம செய்யலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, சில விஷயங்களில் நாம் குழப்பத்தோடு இருப்போம். அதாவது ஒரு முடிவு எடுக்க முடியாத, ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு சில முடிவுகள் எடுக்க முடியாத நேரத்தில் நம்ம திணறுவோம். அந்த நேரத்தில் நம்ம ஹயக்ரீவரை வழிபட்டோமே ஆனால் நல்ல ஒரு முடிவை எடுப்பதற்கு அவர் வழிவகை செய்வார் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை. ஆகையினால் வெள்ளிக்கிழமையில் இதை செய்யலாம். அடுத்ததாக பௌர்ணமி தினத்தில் நாம் இது போல் செய்யலாம். பௌர்ணமி தினத்தில் ஒன்று காலையில் செய்யலாம், இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யலாம்.
செய்து அந்த பாலை, அந்த ஏலக்காய் பொடி தூவின பாலை குழந்தைங்களுக்கு கொடுத்து நாம் குழந்தைங்களுக்கிட்ட நம்ம சொல்லி வளர்க்கணும். ஹயகிரீவரை வணங்கணும், ஹயகிரீவருக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லணும், ஹயகிரீவருக்கு உண்டான பதிகங்களை நமக்கு கண்டுபிடிச்சி நாம் அதையும் குழந்தைங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா குழந்தைகள் நிச்சயமாக கல்வியில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு சதவீதம் அவர்கள் நன்கு படிப்பார்கள் என்பது உறுதி. இந்த ஹயகிரீவரோடு சேர்த்து நாம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த hayagrivar, வெறுமனே hayagrivar படம் இருந்தாலும் அது நல்லது தான். lakshmi hayagrivar அந்த படமும் இருந்ததுன்னா இன்னும் சிறப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, சில இடங்களில் செல்வம் இருக்கிற இடத்துல கல்வி சரியாக இருக்காது, கல்வி நல்லா இருக்கிற இடத்துல செல்வம் அவர்கள்கிட்ட இருக்காது. ஸோ இந்த ரெண்டுமே நமக்கு வேணும் அப்படின்னா நாம் lakshmi ஹயகிரீவரை வணங்கினால் அது ரெண்டுமே நமக்கு கிடைக்கும். ஆகையினால் lakshmi ஹயகிரீவரை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு கல்வியும் செல்வமும் சிறந்து விளங்கும் என்பது நம்மளுடைய நூறு சதவீத நம்பிக்கை. ஆகையினால் நம்ம குழந்தைங்க படிக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்படுறதை விட்டுட்டு இந்த lakshmi ஹயகிரீவரை வணங்கினோம் அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். இது போன்ற மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.